கலாம் ஆண்டு ஐந்து மாதம் எட்டு நாள் நான்கு ஞாயிற்றுக்கிழமை மே பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள். நல்லோர் வட்டம் தமிழகத்தில் ஓர் வலுவான கட்டமைப்பு. இதில் எவரையும் சேர்ப்பதில்லை, மாறாக இதில் பயணிப்பவர்கள் அனைவரும் சேர்ந்தவர்கள் என்ற தகவலுடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன.
நல்லோர் வட்டம் பற்றி புதியவர்களும் அறிந்து கொள்ள ஞாயிறு தோறும் இரவு எட்டு மணிக்கு இணைய வழி சந்திப்பு. மாண்புமிகு மக்கள், நல்லோர் வட்டம் அதாவது லட்சிய சமுதாயம் தமிழகத்தில் நூறு துறைகளின் செயல்பாடுகள் மூலம் நன்கு வலுப்பெற்று வருவதை நாள்தோறும் நம்பிக்கை செய்திகள் மூலம் காணலாம். தவிர அச்செயல்பாடுகளில் தம்மை அர்ப்பணித்துக் கொண்டுள்ள பொறுப்பாளர்கள் ஞாயிறு தோறும் இரவு எட்டு மணிக்கு நடைபெற்று வரும் இணைய வழி வார கூடுதலில் கலந்து கொண்டு கடந்த ஒரு வாரத்தில் அவர்கள் துறை அல்லது அவர்களது மாவட்டத்தில் நடைபெற்ற செயல்பாடுகளை நேரடியாக பகிர்ந்து கொண்டு வருகிறார்கள். அப்போது அவர்களிடம் நாம் கேள்வி கேட்டு மேலும் விளக்கங்கள் பெற முடியும். லட்சிய சமுதாய கட்டமைப்பின் வளர்ச்சியினை காண ஞாயிறு இன்றிரவு எட்டு மணிக்கு இணைய வழியில் சந்திப்போம். சுற்றுலாத்துறை இணைய வழி வார கூடுதல் ஆக்கப்பூர்வமான கருத்து பரிமாற்றங்களுடன் சிறப்பாக நடைபெற்றது. நல்லூர் வட்டத்தின் நூறு துறைகளில் எழுபத்தி ஏழாவது துறையான சுற்றுலாத்துறையின் இணைய வழி வார கூடுதல் சனி இரவு ஏழு மணிக்கு நடைபெற்றது. நல்லூர் வட்டத்தின் பல்வேறு துறை மாவட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு தமது மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா இடங்களை பற்றிய தகவல்களை அளித்தது. அவை வெறும் பொழுதுபோக்கு இடங்கள் இல்லை, மாறாக அவை தமது நாட்டு வரலாற்று அறிவு களஞ்சியங்கள், நமது நாட்டின் பெருமைமிகு சொத்துக்கள் என்பதை மேலும் வலுவாக உணர முடிந்ததாகவும் பேராசிரியர் பழனித்துரை அவர்களும் கலந்து கொண்டு அரிய கருத்துக்களை வழங்கியதாகவும் சுற்றுலாத்துறை மாநில பொறுப்பாளர் சக்கரவர்த்தி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
தமிழகத்தின் பட்டிதொட்டி தோறும் கொண்டாடப்படும் அறிவின் அருவி. திருத்தணி மாவட்டம் பி ஆர் பள்ளி கிராமத்தில் மே பதினான்காம் தேதியன்று நடைபெற்ற அறிவின் அருவியில் அக்கிராமத்தை சார்ந்த குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை திரளாக மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டு இயற்கை விவசாயம் என்ற தலைப்பில் பேசியது. அனைவரது பங்களிப்புடன் நிகழ்வு நடத்தப்பட்டது. இத்தகைய நிகழ்ச்சி நடைபெற மூல காரணமாயிருந்தது திருத்தணி வட்டம் செருக்கனூர் கிராமத்தை சார்ந்த பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவி ஷர்மிளா. சென்னையில் மாணிக்க மாணவர் நகர்வலத்தில் முதன்முறையாக கலந்து கொண்ட ஷர்மிளா தென்காசி மாணிக்க மாணவர் முகாமிலும் கலந்து கொண்டார். நல்லோர் வட்டத்தை தமது குக்கிராமம் வரை கொண்டு செல்ல அவருக்கு சமூக உணர்வு துடிப்போடு இருந்ததில் இந்த இரண்டு நிகழ்ச்சிகளே போதுமானதாக இருந்துள்ளது என்கிறார் கல்விக்கோயில் துறை மாநில பொறுப்பாளர் ஆசிரியை யோகேஸ்வரி.
தேவரியம்பாக்கம் ஊராட்சியில் மற்றுமோர் சாதனை. காஞ்சிபுரம் மாவட்டம் தேவரியம்பாக்கம் ஊராட்சி தமிழகத்தில் உள்ள பனிரெண்டாயிரத்து அறுநூற்று பதினெட்டு ஊராட்சிகளில் நேர்மையான முறையில் திறமையுடன் செயல்பட்டு வளர்ச்சியினை உருவாக்கி கொண்டிருக்கும் பத்து ஊராட்சிகளில் ஒன்றாக சாதனை புரிந்து வருகிறது. முக்கியமாக ஊராட்சியின் வளர்ச்சியில் மக்களை பங்கேற்க வைப்பது, கிராம சபையை உரிய முறையில் உயிரோட்டத்துடன் நடத்தி வருவது, பயனற்று கிடந்த நிலத்தை கருவேல மரங்களை அகற்றி குறுங்காடுகளாக்கியது, குப்பையை பிரித்து உரம் தயாரித்தல், பிளாஸ்டிக் மறுசுழற்சி, காய்கறிகள் தோட்டம், மாணவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கியது போன்றவற்றோடு தற்போது நீதிமன்ற உத்தரவுப்படி ஊரின் பொது இடங்களில் இருந்து வந்து அனைத்து கட்சி கொடிகளையும் பொதுமக்கள் ஒத்துழைப்போடு துணிச்சலாக அகற்றி மேலும் ஒரு வலுவான முத்திரையை பதிவு செய்துள்ளதற்காக நம்பிக்கை பஞ்சாயத்துக்களின் மாநில பொறுப்பாளர் காவி பழனிசாமி அவர்கள் தேவரியம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு அஜய்குமார் அவர்களுக்கு தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார். திருத்துறைப்பூண்டியில் தேசிய நெல் திருவிழா. தமிழகம் நெடுகிலும் பாரம்பரிய விவசாயத்தை காக்க ஆங்காங்கே பல்வேறு அமைப்புகள் செயல்பட்டு வருவது மக்களிடையே ஓரளவிற்கு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது என்பது உண்மையே. அந்த வகையில் தஞ்சை, திருவாரூர், நாகை மாவட்ட பகுதியில் தொடர்ந்து தமிழ்நாடு நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் ஆண்டுதோறும் நடத்தி வரும் தேசிய நெல் திருவிழா இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து மே முப்பத்து ஒன்று அன்று திருத்துறைப்பூண்டி ஏஆர்வி தனலட்சுமி மஹாலில் நடைபெறவிருப்பதாகவும் மருதம் இயற்கை உழவர் கூட்டமைப்பின் தலைவர் திரு லெனின் சிறப்புரையாற்றவிருக்கிறார் என்று தமிழ்நாடு நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சே ராஜீவ் தெரிவிக்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.